என்னம்மா இது? என்ன
நண்பர்களே இங்க பாருங்க, பழைய சோறு, அப்புறம் பாத்தீங்கன்னா முட்டை பொரியல், பச்சை மிளகாய் போட்டு முட்டை பொரியல். நாங்க எல்லாரும் சாப்பிட்றோம் பாருங்க. வாங்க எல்லாரும் வந்து பழைய சோறு சாப்பிடலாம்.
ஐஸ் பிரியாணி.
நல்லது.
என்னண்ணா இது?
ஐஸ் பிரியாணி.
Ice biryani.
Ice biryani.
என்ன மாமா நீயுமா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இவரை காட்டுறா எருமாட்டுக்கு பிறந்தத.
ஆ என்னையா பழைய
நான் கூட என்னடா தூக்கு போட தூக்கிட்டு வருவேன்னு பார்த்தேன்.
சோறு என் பழைய சோறு தான் நீங்கள் திங்கிறீங்களா?
அந்த சின்ன பீரோ கொஞ்சம் கொஞ்சம் குடிக்கணும்.
ஆ தயிர் எடுக்கணும்.
அதை மத்தியானம் வந்து நீராக தான் குடிப்பேன். எங்கே போடுறது நீராக தான் குடிப்பேன்.
ம்
இது பச்சை மிளகாய் கடிச்சு வச்சுக்கோங்க.
அங்க பாருங்க, அங்க ஒரு சட்டி போகுது, இங்க ஒரு சட்டி வருது.
வெயிலில் அன்னைக்கு முடியாமல் நீராக தான் குடிப்பேன்.
ஆடக்குடு ஆடக்குடு.
ஆட கொடு, நீ ஆடாமல் கொடு. உங்களுக்கு சாப்பாடு போடுங்க. நீ சாப்பிட்றியாடா?
என்ன என்னன்னா ஒரு ரூபா கூட திங்கல, ஆனா நீ சட்டியே காலி பண்ணிட்ட. யானே இப்படி இருக்கிற அந்தனே தண்ணியை அப்புறம் குடிச்சிருவீல.
பாவம்.
ம் ஆமாம், மோர்.
மோர் அதெல்லாம் தயிர்.
சாமி சோறு போடுது.
பச்சை மிளகா ஒன்று எடுத்துக்கோ.
இந்த இங்க இருக்கு, இங்க வாங்க.
பச்சை மிளகா
இந்த இங்க இருக்கு முட்டை வறுத்துருக்கேன் பாரு. வா இங்கிட்டு வா, இங்கிட்டு உட்காரு. உனக்கு என்ன ஆடுற என்னமோ தட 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 தட. இந்த கொஞ்சம் சோறு மாமா.
இல்லை, நான் இது எனக்கும் போதும், நான் கரைச்சிட்டேன்.
ஆ
சோறு தின்ன மாட்டேன். ஒரு நேரம் வந்து தண்ணி
என்ன இருக்கு சோறு? இந்தா
அரைப்படியாட்டி போதும், அதை அப்படியே கிடக்கும். நான் சரியாக சாப்பிட்றது.
போதும் போதும் போதும்.
உனக்கு போதுமா மாமா சோறு?
என்ன போதும்,
வீடியோ ஆன் பண்ணி தானடா வச்சிருக்க. நேத்து மாதிரி இந்த அண்ணன் கிளி வாங்குச்சு பாரு நல்லா.
எல்லாம் சரி. பேட்டரி போடணும் கணக்கில்.
நீ அள்ளி தின்னுக்கான சோறு.
இது வந்து பாத்தீங்கன்னா வீட்டு தயிர், அது பத்தாவதுக்கு பாக்கெட் தயிர் ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சேன். முட்டை பாருங்க, ஏன் முட்டை கம்மியா போட்டுருக்க? நண்பர்களே பழைய சோறும்
வந்து என்ன சாப்பாடு இருக்காது.
பச்சை மிளகா மிளகு போட்டு மிளகுத்தூள் போட்டு செஞ்ச செம்ம டேஸ்டா இருக்கு. நாங்க எல்லாரும் பழைய சோறு சாப்பிட்றோம் பாருங்க.
ம்
அண்ணா இதுக்கு பேர் என்னன்னா ஐஸ் பிரியாணி.
ஐஸ் பிரியாணி.
ஐஸ் பிரியாணி.
பழைய சோறு கிடையாது, ஐஸ் பிரியாணி.
நீ முட்டை டேஸ்ட் நல்லா இருக்குல்ல, தேங்காய் எண்ணெய் வறுத்தது
ம் சூப்பராக இருக்கு.
வேற லெவல். ஏன்னா பழைய சோறே நல்லா இருக்கு.
ம்
எப்பவுமே தண்ணி ஊற்றி வச்ச? நைட்டே ஊற்றி வச்சிட்டியா?
காலையில் ஊற்று, நைட்டு ஊற்ற, சோத்துக்கு ஊற்றுறேன்னா மூணு பால் உர ஊற்றுறது, சாமத்துக்கு எழுந்திரிச்சு ஊற்று. நினைவே இருக்க மாட்டேங்குதுப்பா. ஒரு நினைவே இருக்க மாட்டேங்குது.
ம்.
அதை முடியலன்னா என்ன செய்யறேன் ஏன் செய்யணும், அப்படியே வந்து படுத்துக்கிறேன். முடியல.
ஏன் அங்க போய் உட்காந்துக்கிட்ட?
சாப்பாடு எனக்கு கூடாது. ம் இப்போதான் கொஞ்சம் நீராக குடிக்கிறேன்.
நண்பர்களே நண்பர்களே உங்களுக்கு வந்து பழைய சோறு, கஞ்சி சோறு, தயிர் சோறு வேணும்னா எங்கள் வீட்டுக்கு வாங்க. நான் நிறைய எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து சோறு ஆக்குவோம். ஸோ இதை தாங்க நாங்கள் வந்து மத்தியான நேரத்துக்கு நாங்கள் வந்து பழைய சோத்துக்கு ஏதாவது கருவாடோ முட்டையோ ஏதாவது ஒரு பொரியல் வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து பழைய சோறு தாங்க நாங்கள் வந்து சாப்பிடுவோம். அதனால பழைய சோறு மோர் ஊற்றி குடிக்கிறவங்களுக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப ஆறுதல், என்னது
ஆரோக்கியம்.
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 ஆரோக்கியமா இருக்குங்க. ஆரோக்கியமா இருக்கிறதுக்காக இந்த பழைய சோறு நீங்க டெய்லியுமே நீங்க சாப்பிடலாம். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பழைய சோறு கிடைக்காததுக்காக எல்லா பேரும் வந்து காசு போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பெரிய பெரிய ஹோட்டல்ல போயிட்டு பழைய சோறு பச்சை மிளகா வெங்காயம் வச்சு சாப்பிட்றதுக்காக. அதெல்லாம் வேணாங்க. டெய்லி இதே மாதிரி ஒரு பானையில ஆக்கி மீதி மிச்சம் இருந்துச்சுன்னா தண்ணி ஊற்றி வச்சிருங்க. நைட்டே காலையில நல்லா இருக்கும். காலையில குடிச்சாலும் சரி, மத்தியானம் குடிச்சாலும் சரி, பழைய சோறு சாப்பிடுங்க. எல்லாரும் நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், ஆரோக்கியத்தோட இருப்போம். சரிங்களா?
ம் ம்
ஏன் பச்சை மிளகா சுருக்குன்னு இருக்கு. கடி என்ன ஒதுக்கி வச்சிருக்கா?
காரமா
கடிச்சு சாப்பிடு. சாப்பிடுண்ணா.
நான்லாம் எப்படி சாப்பிட்ருக்கேன் பச்சை மிளகா? சாப்பிடுங்க
காரம் முட்டை
முட்டை வேணுமா?
சாப்பிடுங்க நாகராஜ்.
ம்
முட்டை வேணுமா என்ன?
இதுதான்
போட்டுருமா.
முட்டை கறி முட்டையா?
வாங்க. முட்டை ஒரு ஏழு ரூபா பாப்பா.
ம், சரியான போச்சு.
முட்டை ஏழு ரூபா இந்த
அக்கா எப்படி?
அவங்கெல்லாம் முட்டை ஏழு ரூபா.
ரேட்டு. அழகா ஒரு சிங்கிள்.
ஓகேவா?